Hi my dear Bollywood people in the world, good morning. அன்பானவர்களே, Gen Z kids, 2K kids, தாத்தா உங்களுக்காக தான் புலம்பிட்டு கிடக்குறேன். இந்த உலகம் உங்களுதுப்பா, கொஞ்சம் இந்த உலகத்தை காப்பாற்றுங்கப்பா. சரி, இன்றைக்கி ஒரு நல்ல நாள். என்னவென்றால், வீரமாமுனிவர் தமிழுக்கு மிகப்பெரிய சேவை ஆற்றியவர், இத்தாலியில் பிறந்தவர். இன்று அவருடைய பிறந்த நாள். அவரை பற்றி தாத்தா எப்போவுமே ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னு நினைப்பேன். இன்றைக்கி அவரை பற்றி சொல்லிடுறேன். வீரமாமுனிவர் இத்தாலி நாட்டு வெனிஸ் மாநிலத்தில் மாந்துவா மாவட்டத்தில் பிறந்தார். இவரது இயற்பெயர் கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கி. கிறிஸ்துவ மதத்தை பரப்பும் நோக்கில் 1710ஆம் ஆண்டு தமிழகம் வந்தார். தமிழ் இலக்கண இலக்கியங்களை கற்று புலமை பெற்றார். பெயரினை தைரியநாதன் என்று முதலில் மாற்றிக்கொண்டார். பின்னர் அப்பெயர் வடமொழி என்பதாலும் நன்கு தமிழ் கற்றதாலும் தமது இயற்பெயரின் பொருளை தழுவி தமிழில் வீரமா முனிவர் என மாற்றிக்கொண்டார். தமிழ் இலக்கிய சுவடிகளை பல இடங்களுக்கு சென்று தேடி பிடித்தார். தமிழின் சிறப்பை மேனாட்டார் உணர திருக்குறள், தேவாரம், திருப்புகழ், நன்னூல், ஆத்திச்சூடி போன்ற நூல்களை ஐரோப்பிய மொழிகளில் வெளியிட்டார். தமிழ் கற்க ஏதுவாக தமிழ் லத்தீன் அகராதியை உருவாக்கினார். இதுவே முதல் தமிழ் அகர முதலி ஆகும். பின்பு 4400 சொற்களை கொண்ட தமிழ் போர்த்துகீசிய அகராதியை அவர் உருவாக்கினார். அப்புறம் பெயர் அகராதி, பொருள் அகராதி, தொகை அகராதி, தொடை அகராதி ஆகிய அகராதிகளை அமைத்து தமிழுக்கு செழுமை சேர்த்தார். அப்புறம் பாருங்கள், சதுர அகராதி கண்ட பெருமையும் வீரமா முனிவரையே சாரும். தமிழ் மொழியில் தோன்றிய நிகண்டுகளில் சிறப்பான இடத்தை பெற்றுள்ளது இருமொழி அகராதி, தமிழ் லத்தீன் அகராதி மற்றும் மூன்று மொழி அகராதி, போர்த்துகீஸ் லத்தீன் தமிழ் அகராதி என்றால் அது ஐயப்பாடு இல்லை. தமிழ் அகராதியின் தந்தை என்று இவர் போற்றப்பட்டார். ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர். மீண்டும் இவர் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் கூகுளில் போனால் தேடி கண்டுபிடிக்க முடியும். நானும் அங்கேருந்து தான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். ஸோ அன்பான my dear Bollywood people, Gen Z kids, 2K kids, இது உங்களுடைய உலகம். தமிழுக்காக இத்தாலியிலேருந்து ஆயிரத்தி எப்போ 610ல் வந்து ஒருவர் இங்கு வந்து ஏறக்குறைய ஒரு தமிழனாகவே மாறி தம்ம தைரியநாதன் என்ற ஒரு பேரை மாற்றிக்கொண்டு அது வட மாநிலத்து சரி, அது விட்டுருங்க, வள வள நான் பேச வரல. அன்பான ஜென்சிக்கு டூ கிட்ஸ் பா, எங்கெங்கேயோ நிலச்சரிவு, அது லொட்டு லொசுக்கு. இன்னும் சொல்லப்போனால் நம்ம வாட் நம்ம இந்த வளசரவாக்கம், அப்புறம் இந்த கேகே நகர், தண்டையார்பேட்டைலாம் கூட பூமி அடியில் போயிடுமா? What is it நிலச்சரிவு? இப்போ ஜாகிரதைப்பா, ப்ளீஸ்ப்பா, இந்த உலகத்தை காப்பாற்றுங்கப்பா. உங்களை நம்பி தான்ப்பா தாத்தாலாம் வாழ்ந்துன்னுக்கிறேன். நீங்கள் பாட்டு இப்படி கடலை போட்டுன்னு கஞ்சா அடிச்சிக்கின்னு தண்ணி அடிச்சிக்கின்னு எல்லாம் விட்ருங்க.